அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோ பார்க்க இருப்பது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் இருபதாவது போட்டியாக ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற உள்ளது. இந்த போட்டிக்காக மும்பை இந்தியன்ஸ் அணியினர் எவ்வாறான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் மற்றும் இந்த பிளேயிங் லெவன் பலமானதாக அமைந்திருக்கின்றதா என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இறுதியாக விளையாடிய போட்டியிலே இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினர் பயன்படுத்திய பிளேயிங் லெவனிலிருந்து பல மாற்றங்களுடனான ஒரு பிளேயிங் லெவனை இந்த ஆர்சிபி அணிக்கு எதிராக இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினர் பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். அதற்கமைய பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தொடக்க வீரர்களாக இந்த போட்டிக்கு ரோஹித் சர்மா மற்றும் ரியான் ரிக்கல்டன் ஆகிய இரண்டு வீரர்கள் தான் களமிறக்கிக் கொள்ளப்பட உள்ளார்கள். இருப்பினும் இந்த இரண்டு வீரர்களுடைய பெறுபர்களும் இதுவரை மிகச்சிறந்த முறையில் கிடைக்கப்பெறவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாகவே காணப்பட்டது. அதனை அடுத்து மூன்றாம் இலக்க வீரராக நாமன் களமிறக்கப்படுவார். இவர் இறுதியாக விளையாடிய போட்டியிலே மிகச்சிறந்த துடுப்பாட்ட பெறுபர்களை வெளிப்படுத்தியிருப்பது இந்த இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு ஒரு பலமான விடயமாகவே காணப்பட்டது. அதனை அடுத்து நான்காம் இலக்க வீரராக சூரியகுமார் யாதவ், ஐந்தாம் இலக்க வீரராக திலக் வர்மா, ஆறாம் இலக்க வீரராக கார்த்திக் பாண்டி ஆகிய வீரர்கள் களமிறக்கிக் கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்பட்டது. இந்த வீரர்கள் தரமான வீரர்களாக காணப்பட்டாலும் அவர்களிடமிருந்து மிகச்சிறந்த துடுப்பாட்ட பெறுபவர்கள், அதுவும் எதிர்பார்க்கப்பட்ட பெறுபவர்கள் இன்று வரை கிடைக்கப்பெறவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட காணப்படுவது இந்த இடத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய தொடர் தோல்விக்கு கூட ஒரு மிக முக்கியமான காரணமாக காணப்பட்டது. அதனை அடுத்து ஏழாம் இலக்க வீரராக ரொபின் மின்ஸ் அவர்களுக்கு மீளவும் ஒரு வாய்ப்பினை வழங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்பட்டது. அடுத்து எட்டாம் இலக்க வீரராக மிச்சல் சாண்ட்னர், ஒன்பதாம் இலக்க வீரராக தீபக் சகார் ஆகிய பந்துவீச்சு செய்யக்கூடிய துடுப்பாட்ட வீரர்களையும் அவர்கள் களமிறக்கிக் கொள்ளப் போகின்றார்கள். இந்த இரண்டு வீரர்களும் தான் இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பினிஷிங் ரோல் செய்யக்கூடிய துடுப்பாட்ட வரிசையினை கூட பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருப்பது இந்த இடத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு ஒரு பலமான விடயமாக காணப்பட்டது. அதே போன்று பத்தாம் இலக்க வீரராக ட்ரெண்ட் போல்ட் மற்றும் பதினொன்றாம் இலக்க வீரராக முஜிபுர் ரஹ்மான் ஆகிய இரண்டு வீரர்களுக்கும் இந்த போட்டியிலே மீளவும் வாய்ப்பினை வழங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த இரண்டு வீரர்களும் தான் இந்த ஆர்சிபி அணியினை தங்களுடைய ஆதிக்கத்திற்குள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருப்பது இந்த இடத்தில் இவர்களுடைய வருகையானது என்னை பொறுத்தவரையில் மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு ஒரு பலமான விடயமாகவே காணப்பட்டது. அதனை அடுத்து பந்துவீச்சு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இம்பேக்ட் பிளேயர் என்கின்ற முறைமையில் இந்திய பந்து வீச்சாளரான அஸ்வானி குமார் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்கின்றது. அதற்கமைய பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்டமைந்ததாகவும் மிகச்சிறந்த சுழற்பந்து வீச்சு கட்டமைப்பினை கொண்டதாகவும் அதே போன்று மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சு துறையினை கொண்டமைந்ததாகவும் இந்த மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பிளேயிங் லெவன் காணப்பட்டாலும் அவர்களுடைய தொடர் தோல்வியின் காரணமாக அவர்களுடைய பிளேயிங் லெவன் சற்று பலவீனப்பட்டிருக்கின்றது என்பதுதான் எனது எண்ணமாக காணப்படுகிறது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.